வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு twelfth history யில் ஃபர்ஸ்ட் லெசன் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான வருடங்கள் பார்க்கலாம். இதில் ஒரு முப்பது முக்கியமான வருடங்கள் இருக்குது. இது வர இந்த இந்த பாடம் வந்து ரொம்ப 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 முக்கியமான பாடம். ஐஎன்எம்ல வந்து முக்கியமான பாடம். இதில் இருந்து கேள்விகள் வ கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லேயும் T N P S C எக்ஸாமில் இருக்கும். நிறைய கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருடங்களை வந்து படிக்காமல் எக்ஸாமுக்கு போயிடாதீங்க. அந்த வருடங்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. எந்த வருஷம் நடந்த ஒரிசா பஞ்சத்தில் ஒன்றரை மில்லியன் மக்கள் வந்து பட்டினிக்கு பலியாகி பலியாகி இருந்தாலும் ஆங்கிலேயர் வந்து இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை வந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறுலங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் தான் ஒரிசா பஞ்சத்தப்போ ஒன்றரை மில்லியன் மக்கள் வந்து பட்டினிக்கு பலியாகியிருப்பாங்க. அப்போ கூட என்ன பண்ணியிருப்பாங்க ஆங்கிலேயர்கள், இரநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை வந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சுருப்பாங்க. எவ்வளோ கொடுமையாக கொடிய வஞ்சகம் பாருங்கள் ஆங்கிலேயர்கள்லாம். இண்டிகோ கழகம் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதுலேருந்து அறுபது. இந்திய கவுன்சில் வந்து ஆங்கில கல்வி சட்டத்தை வந்து இயற்றிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து. முக்கியமான வருஷம் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக திரும்ப திரும்ப படிங்க. இந்திய கவுன்சில் ஆங்கில கல்வி சட்டத்தை வந்து இயற்றிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து. பொது கல்விக்கான பொதுக்குழு வந்து உருவாக்கின ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி மூன்று. இந்த இரண்டு ஆண்டுகளும் வந்து இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பொது கல்விக்கான பொதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று. டிபி மெக்காலே தனது புகழ்பெற்ற இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் என்னும் குறிப்புகளை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து. டிபி மெக்காலே தனது புகழ்பெற்ற இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் என்னும் குறிப்புகளை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்து. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டு. பிராந்திய மொழி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு. இந்த நாலுமே மேட்ச் the ஃபாலோயிங்லையும் கேட்டிருக்காங்க. கூற்று சரியான விளக்கமா அந்த இதுலேயும் வந்து கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுக்கோங்க. பிரார்த்தனை சமாஜம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு, ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்து, பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டு, பிராந்திய மொழி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு. சென்னை வாசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறில் வந்து லக்ஷ்மி நரசுன்றவங்களால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். சென்னை வாசிகள் சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டில் பிப்ரவரி இருபத்தி ஆறில் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். சென்னை வாசிகள் சங்கத்தில் வந்து மனு வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று மார்ச்சில். சென்னை சென்னைவாசிகள் சங்கம் வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு மனு அனுப்பியிருப்பாங்க. அது விவாதிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று மார்ச்சில் நடந்திருக்கும். இந்திய சீர்திருத்த கழகத்தோட தலைவர் யாரு? ஹெச்டி சைமோர். இந்திய சீர்திருத்த கழகத்தோட தலைவர் ஹெச்டி சைமோர். அவர் வந்து எப்போ சென்னைக்கு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று. இந்த ரெண்டு வருஷமும் ஒரே ஒரே ஆண்டு தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை வாசிகள் சங்கத்தோட மனு வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் விவாதிக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. அதே வருஷத்துல தான் வந்து இந்திய சீர்திருத்த கழகத்தோட தலைவரான ஹெச்டி சைமோர் வந்து சென்னை வந்திருக்காரு. லக்ஷ்மி நரசு வந்து இயற்கை எழுதிய ஆண்டு என்னது? ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறு. லக்ஷ்மி நரசு வந்து இயற்கை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறு. சென்னை மகாஜன சங்கம் எப்போ உருவாகியிருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. எப்பவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சென்னை வாசிகள் சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு, சென்னை மகாஜன சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. நிறைய பேர் வந்துட்டு இந்த ரெண்டையும் வந்து சென்னை வாசிகள் சங்கத்தோட இயரை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கும் சென்னை மகாஜன சங்கத்தை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த குழப்பமும் இல்லாமல் நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. எந்த வருஷத்துல வந்து இறக்குமதி ஆகிற பருத்தி இலை துணிகளின் மீது இறக்குமதி இறக்குமதி வரி விதிக்கப்பட வேண்டும் என ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர்? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. என்ன பண்ணுவாங்கன்னா வெளியிலேருந்து வர பருத்தி வந்து பருத்தி இலை துணிக்கு இறக்குமதி பண்ணுறதுக்கு வந்து ஜ இறக்குமதி வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு வரி விதிக்கணும்னு சொல்லிட்டு ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் வந்து இயக்கம் நடத்தியிருப்பாங்க. அது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி அஞ்சு. ஆலன் ஆக்டிவி ஆக்டேவியன் ஹியூம் வந்து சென்னையில் பிரம்மஞான சபையோட கூட்டத்தில் தலைமையேற்று நடத்திய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து சென்னை பிரம்மஞான சபையோட கூட்ட கூட்டம் ஒன்றுக்கு வந்து தலைமையேற்றிருப்பார். அது எந்த வருஷத்தில் தலைமையேற்றிருப்பாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கு. பம்பாயில் வந்து சிறப்பு காங்கிரஸ் மாநாடுகள் வந்து நடைபெற்றிருக்கும். அந்த ஆண்டுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. இந்த காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற வருஷம், நடைபெறாத வருஷம் இது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே கேட்பாங்க. கண்டிப்பாக இதை நான் வந்து நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிக்கோங்க. பம்பாயில் சிறப்பு காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. கல்கத்தாவில் சிறப்பு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கல்கத்தாவில் சிறப்பு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. டெல்லியின் சிறப்பு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை. இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க.
இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தஞ்சு வரை. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா திலகர் வந்து ஒரு கூற்று சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, சுயராஜ்யம் எனது புற பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு முழக்கமிட்டிருப்பாரு. அது எந்த வருஷத்துலன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு.